Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. இந்த ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சியில் பேசுவதற்கு முன்னாடி ஒரு கனத்த இதயத்தோடு தான் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். மேற்கு வங்க மாநிலம், அந்த மாநிலத்துடைய தலைநகர் கொல்கத்தாவில் கடந்த வாரம் முதுகலை மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவி ஒருவர் கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் நாடு முழுக்க ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனை தாண்டி இந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு என்ன அப்படின்னா, இதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவ மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி இந்த கற்பழிப்பு செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட இந்த மாணவிக்கு நீதி வேண்டி இந்தியா முழுக்க வந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. பெரிய கொடூரமான பெரிய ஒரு விஷயத்த வந்து எப்படி நினைச்சு பார்க்கவே முடியலைங்க. கண்டிப்பா நீங்க சேட்டலைட், பிரிண்ட் மீடியா எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இதுல முக்கியமான பின்னணியை என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த பெண் வந்து அந்த கொடூர சம்பவம் நடப்பதற்கு முன்பாக டியூட்டியில வந்து இருந்திருக்காங்க. அப்போ பயிற்சி மருத்துவர்களும் வந்து இவர் கூட இருக்கக்கூடிய சக மருத்துவர்கள் எல்லாருமே வந்து இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் இரவு நேரத்துல வந்து நடந்திருக்கு. அதிலும் குறிப்பாக அந்த கல்லூரி வளாகத்திற்குட்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் தான் வந்து நடந்திருக்கு. அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு கைது செய்யப்பட்ட அந்த கொடூர அரக்கன், அதற்கடுத்ததாக இன்னும் சில பேர் வந்து இருக்காங்க, இன்னும் அவங்கள வந்து கைது பண்ணலை, மாநில அரசு சில நேரங்களில் பொய்யெல்லாம் சொல்லுது அப்படிங்கிற ரீதியில அங்குள்ள மக்களும் அங்குள்ள பயிற்சி மருத்துவர்களும் மாணவ மாணவிகளும் தன்னெழுச்சியா வந்து போராடிட்டு வராங்க. இதையெல்லாம் விட என்ன ஒரு ஹைலைட்டா அவங்க நடந்திருக்கு அப்படின்னா, மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களே வந்து நேற்று பேரணியெல்லாம் வந்து நடத்தியிருக்காங்க கல்கட்டால. என்னங்க, அவங்க கையில தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, அவங்கள்ட்ட தான் ஃபுல் பவரே இருக்கு, எம்பவர்மெண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்குங்க இறங்கி போராடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரலாம். இந்த வழக்கு வந்து கல்கட்டா ஹைகோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வரும்போது மாநில அரசு தவறான ஒரு விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க, காவல்துறை பொய்யான பல விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து அவங்க உடனே சொல்ல, இது இந்த வழக்கை உடனே சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. சிபிஐ உடனடியாக இந்த வழக்கை டேக் ஓவர் பண்ணி அப்போ அவங்க வந்து விசாரணையை வந்து தொடங்கி நடத்திட்டு வராங்க. இப்போ ஒருத்தன் வந்து கைதாக இருக்கிறான், இன்னும் சிலர் வந்து சிக்காம இருந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணுடைய உடலை வந்து பிரேத பரிசோதனை செய்யறப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய ரிப்போர்ட் வந்து நெஞ்சவே கலங்கடிக்குதுங்க. அந்த பெண்ணை ஒருத்த மட்டும் வன்புணர்வு செய்ய கிடையாது, கிட்டத்தட்ட பல பேரை வந்து கொடூரமான முறையில் கற்பழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களுடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து சொல்லுது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பையில கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிராம் விந்தணுக்கள் வந்து உள்ள போயிருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை! அவ்வளவு நூத்தி ஐம்பது கிராம் விந்தணு வந்து எடுத்திருக்காங்க.
இதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப நெஞ்ச வந்து பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கு. டெல்லியில் நிர்பயா இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு, அதவே இன்னும் இந்திய மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறந்திருக்க மாட்டாங்க. ஒரு பெரும் சோகத்தை வந்து ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குற்றத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் வந்து நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு அதன் பிறகு தூக்கு தண்டனை வந்து வழங்கப்பட்டது. ஆனா இந்த சம்பவம் வந்து இப்ப கொல்கட்டாவில் நடந்தது. நாடு முழுக்க பெரும் கொந்தளிப்பையும், தமிழ்நாட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனை, அப்புறம் அங்க மருத்துவக் கல்லூரி, இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி மருத்துவர்களும் மாணவ மாணவிகளும் மருத்துவர்களும் தன்னெழுச்சியா வந்து தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாங்க, போராடிட்டு வராங்க. இதற்கான ஒரே தீர்வு வந்து தூக்கு தண்டனா அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி அவர்களும் போராடிட்டு வர்றாங்க. வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கையில இருக்கு, அப்போ அவங்களுடைய லா அண்ட் ஆர்டர் வந்து சரியில்லை அப்படிங்கிற கேள்வியை அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளான பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எல்லாமே வந்து எழுப்பிட்டு வராங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படுது. ஆனா அதே சமயம் மம்தாவின் அரசு இந்த விஷயத்துல வந்து பயங்கரமா கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. மம்தா தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டே இருக்கும், நம்மளை எதுவுமே மீறி எதுவுமே இங்க நடக்காது அப்படிங்கிறது இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனை அவங்களுக்கு, அவங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு, குறிப்பா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரும் களங்கத்தையும் ஒரு பெரும் பேரிடியும் வந்து இறக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெண் மருத்துவரை கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை செய்து கண்டந்துண்டமா வெட்டியிருக்கானுங்க. இவனுங்களாம் மனுஷனுங்களா, என்ன ஜென்மனே தெரியல. இப்ப கைது செய்யப்பட்ட ஒருத்தன் வந்து ஏற்கனவே மூணு கல்யாணம் பண்ணியிருக்கான். மூணு கல்யாணம் பண்ணியும் அவன் கூட அந்த மனைவிகள் எல்லாமே வந்து வாழல. இதற்கான காரணம் என்னவா சொல்லப்படுது அப்படின்னா, படுக்கை அறையில அவ்வளவு கொடூரமான முறையில வந்து பெண்களை வந்து அபியூஸ் பண்ணியிருக்கான். அவங்களுடைய மனைவிமார்கள் தொடர்ந்து காலம் அரக்கனா இருந்திருக்கான், அவ்வளவு கேவலமா நடந்திருக்கான். ஒரு மிருகத்தை விட கேவலமா நடந்திருக்கான் அவன்லாம். மிருகமாவது ஒரு வா ஐந்து அஞ்சறிவு ஜீவன், அது கூட சில நேரம் நன்றி உள்ளதா இருக்கும். இவனெல்லாம் என்ன மனுஷனே தெரியல, அவ்வளவு கேவலமா நடந்திருக்கான் இவனெல்லாம். இவனையெல்லாம் நாட்டுல எப்படிதான் விட்டு வச்சிருக்காங்கன்னே ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. உண்மையாலுமே ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்க. கண்டிப்பா நீங்க இந்த செய்தியெல்லாம் பார்த்து எல் கண் கலங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த மாணவி எவ்வளவு பெரிய ஒரு கனவுகளோட, ஒரு மருத்துவ கனவுகளோட அந்த மருத்துவ உலகத்துக்குள்ள வந்து போயிருக்க முடியும். இப்ப உங்களுக்கே தெரியும், ஒரு மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா இந்தியாவில நீட் தேர்வு அது இதுன்னு சொல்லி அதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் போயிடும். அதுக்கே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிட்ட படிக்கணும், அதாவது டிகிரி இல்லாம. அதுக்கப்புறமேல செலக்ட் ஆகி ஒரு காலேஜ் கிடைச்சு போய் அங்க பணத்தை கட்டி படிச்சு தன்னுடைய பெற்றோருடைய கௌரவம் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காப்பாற்றி அவங்களுடைய லட்சியத்தை வந்து நிறைவேற்றி கொள்ள எவ்வளோ போராட வேண்டியிருக்கு இந்த சமுதாயத்துல. இந்த சமுதாயத்துல அவ்வளோ போராட வேண்டியிருக்கு. இந்த மாதிரி கொடூர அரக்கர்களை மேற்கு வங்க அரசும் சரி மத்திய அரசும் சரி விட்டு வைக்க கூடாது. சிபிஐ அதிகாரிகள் முறையாக விசாரிச்சுட்டு வராங்க அப்படிங்கிற தகவல் வந்துகிட்டு இருக்கு. இந்த கொடூர குற்றத்தில் ஈடுபட்ட கயவர்களை, காம அரக்கன்களை உடனடியாக கைது செய்து கடுமையான தண்டனைகளை வழங்கினாதான் இந்தியாவில் வந்து பெண் குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய கருத்தாக இருக்குது. இன்னும் பல தகவல்கள் வந்து வந்த வண்ணம் இருக்கின்றன மேற்கு வங்காளத்திலிருந்து. உங்களுக்கும் இந்த கேஸ் தொடர்பாக பல விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாலும் பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக இழந்த மாணவியுடைய இறப்பு வந்து அவங்க குடும்பம் வந்து கண்டிப்பாக தாங்கிக்கவே முடியாது. ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இருந்தாலும் இந்த துயரமான சம்பவத்திலிருந்து அவரது குடும்பத்தார் வந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் எல்லோருமே நம்ம வந்து இயற்கையை வந்து வேண்டிக்குவோம், பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.